இப்ப நம்ம வந்து ஒரு 12 வயசுக்கு மேல நம்ம பொய் சொன்னாலோ, ஒரு பொருளை திருடினாலோ, இல்லது வந்து நம்ம அடுத்து வந்து உடலால் தவறு செய்தாலோ அது கர்ம வினையில சேரும். அதனால அது அடுத்த பிறப்பு, அடுத்தடுத்து அது மாறிக்கிட்டே இருக்கும். இவங்க தான் கர்மா பற்றின எந்த தாட்டுமே இல்லாம தானே இறந்திருக்காங்க. அப்ப அது என்ன ஆகாதுன்னா முக்தி அடைஞ்சிரும். இப்ப கர்மான்றதை அழிச்சிட்டாலே நமக்கு முக்தி தானே. யார் ஒருவர் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றாங்களோ அவங்களுக்கு கர்மா கிடையாது, அவங்களுக்கு முக்தி தான். அதனால தான் உடலாலும் மனசாலும் எந்த ஆசை இருந்தாலும் முக்தி கிடைக்காதுன்றதுனாலதான் சன்னியாசிகள் பெரும்பாலும் திருமணம் செய்வது கொள்வது கிடையாது. அவர்களை பார்த்தீங்கன்னா பொருள் பற்று இருக்காது, இல்லற பற்று இருக்காது. இந்த உலகத்துல சுவை மிக்க உணவுகளை கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, சாப்பிட மாட்டார்கள். ஆகையினால் அவர்களுக்கு என்ன கிடைக்குது? உடலை அழித்து ஆன்மாவை வளர்த்து முக்தி கிடைக்குது. அப்போ இந்த 12 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கும் ஒரு தெய்வமாக மாறக்கூடிய சக்தி உண்டு. அது எந்த வீட்டில் பிறந்ததோ அந்த வீட்டையே அது காத்து நிற்கும்னு சொல்லப்படுது.